வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Social Trend Tamil. திடீர்னு இப்போ ஒரு ஹாட்டான நியூஸ் வந்து வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னா, நம்ம விஜய் அண்ணனோட கட்சி இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகம், அதாவது தவெக, அதுல அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் இணைய போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. சமீபத்துல அதிமுகவின் முக்கிய முகமான செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைய போறதா செய்திகள் வந்ததும் சட்டுன்னு பலருக்கும் ஒரு ஷாக். அந்த வரிசையில இன்னொரு முக்கியமான தலைவரான நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் தாவேக்கால இணைய போறாரான்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்தது. இந்த செய்தி தான் இப்ப பயங்கரமா ட்ரெண்டாகி பரபரப்பை கிளப்பி விட்டுருக்கு. ஆனா இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ஜெயக்குமார் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதிமுகவில் தான் இருப்பேன், என் உயிர் போனாலும் என் மீது அதிமுகவின் கொடிதான் போர்த்தப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவா உணர்ச்சி பூர்வமா ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதன் மூலம் அவர் தாவேக்கால இணைய போறாருங்கிற செய்திக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. அதோட இல்லாம சமீபத்துல செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைந்ததாக வந்த செய்தியையும் அவர் விமர்சிச்சு பேசியிருக்காரு. செங்கோட்டையன் தாவேக்கால இணைந்ததை நினைத்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது அப்படின்னு கிண்டல் தொனியில ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. சோ இப்போதைக்கு என்னன்னா, அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் தாவேக்காக்கு போறாங்கன்னு வந்த எல்லா பேச்சுக்கும் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. மேலும் இது சம்பந்தமா வேற என்ன அப்டேட்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வேற என்ன செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு ட்ரெண்டிங் நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.